ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தூத்துக்குடியில் இருக்கிற முத்துநகர் பீச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நாங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக இங்கே வந்திருந்தோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அக்கா கடையை நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். ஸோ இங்கே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, burger, sandwich and butter bun, so நிறைய விதமான ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ செவன் ஐட்டம்ஸ் கிட்ட இருந்துச்சு. ஸோ எல்லாமே ரேட் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி, தேர்ட்டி, ஃபார்ட்டி, எயிட்டி அவ்வளோதான் ஹையஸ்ட்டு. ஸோ நாங்கள் எல்லாருமே டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். உண்மையிலே எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ நாங்கள் கேரட் அல்வா, பன்னு, ஸோ சாண்ட்விச் எல்லாமே ட்ரை பண்ணோம். உண்மையிலே ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் ஆல்ரெடி இந்த அக்காக்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் சாப்பிடவே இல்லை, இனிமேல் தான் போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம சாட்டர்டே சண்டே இங்கே போய் பாருங்கள். நாங்கள் எல்லாருமே டேஸ்ட் பண்ணி எல்லார்ட்டையும் கேட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மறக்காம ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கடை எங்கேயும் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு டிஎம்ல சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அங்கேயும் வந்து நாங்கள் வீடியோ போடுவோம். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய். அண்ட் கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.